Welcome back viewers. நாம ஒரு டாபிக் சூஸ் பண்ணி அந்த டாபிக்ஸோட டீடைலிங் பார்த்துட்டு இருக்கோம், காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு யூஸ் பண்ற மாதிரி. அந்த வகையில இன்னைக்கு நாம ரத்தம் மற்றும் ரத்த ஓட்டத்தை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரத்தம். ரத்தம் என்பது சிவப்பு நிறம் கொண்ட ஒரு திரவ இணைப்பு திசு. இதோட பகுதி பொருட்களா என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிளாஸ்மா என்னும் திரவ பகுதி, அது மட்டும் இல்லாம ரத்த செல்களான ஆர்பிசி, டபிள்யூபிசி மற்றும் ரத்த தட்டுக்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த பிளாஸ்மால என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரத்தத்தோட 55% பகுதி பிளாஸ்மா இருக்கு. இது சிறிதளவு காரத்தன்மை உடையது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உயிரற்ற செல் உட்பொருட்களை இது கொண்டிருக்கு. எந்தெந்த மாதிரியானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, புரதம், குளுக்கோஸ், யூரியா, நொதிகள், ஹார்மோன், தாது உப்புக்கள், வைட்டமின்கள் இதுக்குள்ள அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது ரத்த செல்கள். ரத்த செல்கள்ல மூணு வகை இருக்கு. அதாவது ரத்த சிவப்பணு எரித்ரோசைட், ரத்த வெள்ளையணு லீகோசைட் அண்ட் ரத்த தட்டுக்கள் த்ராம்போசைட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிவப்பணுவை தான் நம்ம ரெட் பிளட் செல்ஸ் அப்படின்னும், வெள்ளை அணுவை ஒயிட் பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்றோம். சோ ரத்த சிவப்பணுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனித உடலில் அதிக அளவு காணப்படக்கூடியது இந்த ரத்த சிவப்பணு. அதாவது இது எலும்பு மஜ்ஜையிலிருந்து உருவாகின்றன அப்படின்னு சொல்றாங்க. சுவாச நிறமியான ஹீமோகுளோபினை கொண்டுள்ளதால் ரத்தம் சிவப்பு நிறத்துடன் காணப்படுகிறது. சோ பிளட் வந்து ரெட் கலரா இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் இந்த ஹீமோகுளோபின் தான். பாலூட்டியின் முதிர்ச்சியடைந்த ரத்த சிவப்பணுவில் செல் நுண்ணுறுப்பு மற்றும் உட்கரு காணப்படுவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இதோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபுறமும் குழிந்த தட்டு வடிவம் உடையது. இதோட வாழ்நாள் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 120 நாட்கள். ஆக்சிஜனை நுரையீரலிலிருந்து திசுக்களுக்கு கடத்துவதில் இது முக்கிய பங்கு வகிக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த டாபிக்கா நம்ம பார்க்க போறது ரத்த வெள்ளை அணுக்கள். இவை வந்து நிறமற்றவை, ஹீமோகுளோபின் இதுல இல்ல, இதுல உட்கரு இருக்கும். எலும்பு மஜ்ஜை, தைமஸ், மண்ணீரல், நிணநீர் முடிச்சு ஆகியவற்றில இந்த ரத்த வெள்ளையணு காணப்படும். இவை அமீபா போன்று நகரக்கூடியவை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரத்த வெள்ளையணுவை இரண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. ஒன்னு துகள்களை உடைய செல்கள், இரண்டு துகள்கள் அற்ற செல்கள். துகள்கள் உடைய செல்கள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைட்டோபிளாசத்துல இருக்க துகள்களை கொண்டிருக்கும். உட்கரு ஒழுங்கற்றவையா இருக்கும், நிறைய கதுப்புகள் காணப்படும். அதுல மூன்று வகை இருக்கு துகள்கள் உடைய செல்கள்ல, நியூட்ரோபில், இயோசினோபில் அண்ட் பேசோபில். நியூட்ரோபில்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது அளவில் பெரிய 2 முதல் 7 கதுப்புகளை கொண்ட உட்கருவை கொண்டிருக்கும். மொத்த வெள்ளையணுல 60 முதல் 70% இந்த நியூட்ரோபில் தான் இருக்கும் சொல்றாங்க. நோய் தொற்று மற்றும் வீக்கத்தின் போது இவற்றின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படும். எதுக்காக அப்படின்னா அதை சரி செய்யறதுக்காக. மற்றும் இயோசினோபில், இரண்டாவதா பார்த்தது இயோசினோபில். இவற்றின் உட்கரு இரு கதுப்புகளை கொண்டிருக்கும். மொத்த வெள்ளையணுல 2 முதல் 3% தான் இந்த இயோசினோபில்ங்கிறது காணப்படும். ஒட்டுண்ணி மற்றும் தொற்று ஒவ்வாமை ஏற்படும் பொழுது இவற்றின் எண்ணிக்கை அதிகரிக்கும். நச்சுக்களை அழித்தல் மற்றும் நச்சு முறிவினை ஏற்படுத்தல் இதனோட பணிகள். எதோட பணிகள்னா இந்த ஏஸ்னோபிலோட பணிகள். அதுக்கப்புறமா நம்ம பார்த்தது ஃபேசோபில். இந்த ஃபேசோபில்ங்கிறது கதுப்புடைய உட்கரு. மொத்த வெள்ளையணுக்கள்ல 0.5 முதல் 10% வரை இவ்வகை செல்கள் உள்ளன.
வீக்கம் உண்டாகும் போது வேதிப்பொருட்களை வெளியேற்றும். எதுனா இந்த பேசோபில். அதுக்கடுத்து நம்ம பார்த்தது துகள்களை அற்ற செல்கள். துகள்களை அற்ற செல்களை இரண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு லிம்போசைட், இன்னொன்னு மோனோசைட். லிம்போசைட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்த வெள்ளை அணுக்கள்ல 20 முதல் 25% இந்த லிம்போசைட் இருக்கும். வைரஸ் மற்றும் பாக்டீரியா நோய் தொற்றுதலின் போது இவை எதிர்ப்பொருட்களை உண்டாக்கும், ஆன்டிபயாட்டிக்கை ப்ரொடியூஸ் பண்ணும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் மோனோசைட் லியூகோசைட்டுகளின் மிக பெரியவை, அமிபாய்டு மாதிரியான ஸ்ட்ரக்சர் வடிவம் கொண்டவை. மொத்த வெள்ளை அணுவில் 5 முதல் 6% இந்த மோனோசைட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவை விழுங்கு செல்கள், அதனால் பாக்டீரியாவை விழுங்குகின்றன அப்படின்னு சொல்றாங்க இந்த மோனோசைட். அதுக்கப்புறமா நம்ம பிளட்ல பார்த்த தேர்டா இருக்கிறது ரத்த தட்டுக்கள், அதாவது பிளட் பிளேட்லெட்ஸ். ஓகே, அளவில் சிறியவை மற்றும் நிறமற்றவை. இவற்றுக்கு உட்கரு இல்லை. ஒரு கன மில்லிமீட்டர் ரத்தத்தில் 2,50,000 முதல் 4 லட்சம் வரையிலான ரத்த தட்டுக்கள் உள்ளன. இது வாழ்நாள் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 8 முதல் 10 நாட்கள். ரத்தம் உறைதல்ல இது முக்கிய பங்கு வகிக்குது. ரத்தம் உறைதலை ஏற்படுத்தி ரத்த போக்கை தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ ரத்தத்தோட பணிகள்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சுவாச வாயுக்களை கடத்தும், செரிமானம் அடைந்த உணவுப் பொருட்களை அனைத்து செல்களுக்கும் கடத்துகிறது, ஹார்மோன்களை கடத்துகிறது, நைட்ரஜன் கழிவு பொருட்களான அம்மோனியா, யூரியா, யூரிக் அமிலம் போன்றவற்றை கடத்துகிறது, நோய் தாக்குதலிலிருந்து உடலை பாதுகாக்கிறது, உடலின் வெப்பநிலை மற்றும் pH ஒழுங்குபடுத்தும் தாங்கு ஊடகமாக இந்த ரத்தமானது செயல்படுகிறது. மிக முக்கியமாக உடலின் நீர் சமநிலையை பராமரிக்கிறது இந்த ரத்தத்தோட முக்கியமான பணி. சோ இதுல நமக்கு என்னென்ன நோய்கள்லாம் ரத்தத்தால ஏற்படும் கேட்டீங்கன்னா அனிமியா, அதாவது ரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை குறைதல், அனிமிக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரெட் பிளட் செல்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறதுக்கான ரீசன். அதுக்கப்புறமா லியூகோசைடோசிஸ் அப்படின்னு சொல்றாங்க, ரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகமா காணப்படுறது. அதுக்கப்புறமா லீகோபினியா அப்படின்னா ரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை குறைதல், அண்ட் திராம்போசைட்டோபினியா அப்படின்னா ரத்த தட்டுக்களின் எண்ணிக்கை குறைதல். இதெல்லாம் வந்து ரத்தத்தால நமக்கு உருவாக்கக்கூடிய நோய்கள், அது டிஃபிஷியன்சினாலேயோ இல்ல இன்க்ரீஸ்னாலேயோ உருவாக்கக்கூடிய நோய்கள். சோ இந்த வீடியோல நம்ம ரத்தம் மற்றும் ரத்த ஓட்டம் பத்தி டீடைலிங்கா பார்த்தோம். வேற ஒரு டாபிக்ல இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.